Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் அரவக்குறிச்சிக்கு எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். எங்கள் சம்மந்தி வீட்டில் நமக்கு தீபாவளி ரெசிபியாக திருவாரூர் அக்கா மிக்சர் செஞ்சு காட்ட போகிறாங்க. நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு mixer recipe கொடுத்துருக்கேன். இருந்தாலும் திருவாரூர் அக்கா செஞ்சால் அது தனி ருசி தானேங்க. கடலை மாவு அரிசி மாவு வச்சு தான் செய்ய போகிறாங்க. அதுக்கு நான் வந்து பொரிச்ச அவுள் நாங்கள் சேர்க்க போகிறோம். அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாமே அஸ் யூஸ்வல் கருவேப்பிலை பொரித்து போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூந்திக்கு கரைச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஓமப்பொடிக்கு எப்படி பிசையிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ அக்கா நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
சரசு, பூந்தி செய்யலாமா?
அக்கா
பூந்தி தேய்ச்சரலாம் முதல்ல, அப்புறம் மிச்சர் ஓம்பொடி அப்புறம் போட்டுக்கலாம்.
செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சர்.
இப்போ இதுக்கு வேண்டியான மாவு போட்டு கரைச்சி பூந்தி தேய்ச்சிடலாம்.
சரிங்க. பூந்தி தேய்ச்சிடலாம்.
ஆ
மிக்சருக்கு அக்கா இப்போ பூந்தி தேய்க்க போகிறாங்க.
ஆமாம், கடலை மாவு 1/4 கிலோ. இவ்வளோ இதே இதுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு நம்ம போடக்கூடாது இதுக்கு. பூந்திக்கு எப்போவுமே அரிசி மாவு ரொம்ப போடக்கூடாது. இவ்வளோ தான் உப்பு,
2 சிட்டிகை சமையல் சோடா
சமையல் சோடா, இவ்வளோ தானப்பா. இது இந்த மாதிரி நல்லா மாவு ஒரு கட்டி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் கரைச்சா நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி இப்படியே கரைச்சோம்னா மாவு கட்டி விழுவாத வரும். இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி விழுந்துச்சுன்னா பூந்தி சரியாக வராது. ஊற்றிடுப்பா, ஊற்று, தண்ணி ஊற்று. போதும்ப்பா, போதும் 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 போதும். கரைச்சாச்சு. நீ எண்ணெய் ஆயில் காஞ்சதை நம்ம பூந்தி தேய்க்கலாம், பொறுத்து எடுத்துடலாம்.
பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காயும் போது இந்த மாவு இப்படி எடுத்து
இப்போ நாங்கள் பூந்தி போடுறதுக்கு மிக்சர் செய்யறதுக்கு கடலை எண்ணெய் தான் ஊற்றி வச்சுருக்கோம்.
கொஞ்சம்.
என்னங்க்கா?
ஆமாம், கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய். பூந்திக்கு மட்டும் எப்போவுமே எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்சாத்த பூந்தி நல்லா செவக்க மொட்டு மொட்டாக வரும். எண்ணெய் காயாமல் நம்ம ஓட்டோம்னா அப்படியே சப்பட்டையாக போயிடும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிற்பாடு ஓட்டோம்னாத்தான் மொட்டு மொட்டை இப்படி எலும்பு. பார்த்தீங்களா எப்படி வேகுதுன்னு நல்லா. ஆனால் இது செவக்கணும். எடுக்கிறோம், எடுத்து இந்த மாதிரி வந்தே எடுக்கணும் பூந்தியை.
இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடணும். என்னங்க்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலகலன்னு சத்தம் கேட்கணும் பூந்தியில்.
அப்படியே கரண்டியை ஆட்டி விட்டாவே விழுகுது. என்னங்க்கா?
அந்த மாதிரி இருந்தால் தானேப்பா. இல்லைன்னா கட்டியாக இருந்ததுன்னா பூந்தி கெட்டியாக போயிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் சல சலன்னு வந்தால் தான் நல்லா வெந்து நல்லாவும் இருக்கும் பார்த்தா. இல்லைன்னா கட்டி சேர்ந்துக்கும்.
அக்கா இப்போ நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு.
ஏப்பா அடங்கிடுச்சுன்னு எடுக்கலாம்ப்பா.
சரிங்கக்கா.
கொஞ்சம் சிகப்பு நேரம் வந்துருச்சு இல்லையா? இந்த சிகப்பு நேரம் வந்துடும்.
ஆனால் நீங்கள் இதில் உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாப்பா, அப்புறம் ஓம்பொடி போட்டு கலக்கவும் இல்லையா, அப்போ போட்டுக்கலாம்.
நல்லா தட்டில் போடும்போதே கலகலன்னு சவுண்டு வருதுங்க.
சவுண்டு வரணும், வந்தால் தான் அது மொறு மொறுன்னு இருக்கையில் வத வதன்னு போயிடும்.
இப்போது மீதி இருக்க கரைச்ச மாவையும் எல்லாத்தையும் நாங்கள் இந்த மாதிரி பூந்தியாக தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஏப்பா
இப்போ கரகரா மொறுமொறுன்னு பூந்தி போட்டு கொடுத்துட்டீங்க.
ஆமாம்.
பூந்தி சாப்பிட்றதுக்கும்
ஆ டேஸ்ட்டாக இருக்குதா?
சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நவத்து போயிடும் அப்படிங்கிறதால தட்டிலேருந்து நாங்கள் ஆறினதுக்கப்புறமா இந்த பூந்தியை வந்து ஒரு சம்படத்தில் கொட்டி வச்சாச்சுங்க. அக்கா, நம்ம பூந்திக்கு 1/4 கிலோ கடலை மாவு போட்டோம்.
ஆமாம்.
இப்போ ஓம்பொடி தேய்க்கிறதுக்கு இப்போ நான் 1/2 கிலோ கடலை மாவு பிரிச்சிருக்கேன்.
சரி, அரை கிலோ கடலை மாவு போட்டதுக்கு 200 அரிசி மாவு போடணும்ப்பா.
ம் ஆ சரிங்கக்கா.
200 அரிசி மாவு போட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கணும்.
ம் ம்
பிடிக்கி கொஞ்சமாக உப்பு போடணும்.
சரிங்கக்கா.
ஒரு இவ்வளோதான்.
ம் அப்புறம் நம்ம பெரட்டும் போது உப்பு சேர்த்துக்கலாம்.
இது போட்டால் போதும். பெரட்டும் போது உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ அரிசி மாவு 200 கிராம் அளவுக்கு நம்ம சேர்க்குறோம். இப்போ இதில் 3 குழிக்கரண்டி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தாச்சுங்க. அதாவது 200 கிராம் அரிசி மாவு சேர்த்துருக்கோம்.
சேர்த்தி இருக்குது. இப்போ பெருங்காயம் ஊற வச்சுருக்குறோம். ஏன்னா ஊற வச்சு பொடியை போட்டால் சரியாக வராது. ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி டம்ளரில் வச்சுக்கிட்டு இப்படி ஊற்றிடணும். இதில்
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஓமப்பொடி பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கணும்.
பிசையணும். ஆமாம், நான் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். ரொம்ப தள தளன்னு ஊற்றினா சரியாக வராது.
ம் ம்
கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும் மாவு. கடைசியில் பிசைஞ்சுக்கிட்டு வத்தலை அப்படிங்கும்போது கொஞ்சோண்டு ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இதே சரியாக போச்சுனாலும் நம்ம தண்ணியை போச்சுன்னா புளிய முடியாது இல்லையா?
ம்
இங்கே பாருங்க மாவை, இந்த அளவுக்கு மாவு இப்படி கரெக்டாக பிசைஞ்சுக்கணும்.
இப்போ முறுக்கச்சு நல்லா கழுவிட்டு நாங்கள் வந்து ஓமப்பொடி அச்சு இதில் போட்டு வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
பூந்தி தேசம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அது கூட மறுக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காய வச்சு, இப்போ காஞ்சிருச்சு. இப்போ புளிய போகிறோம்.
இப்போ இதை பெரட்டி விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துடுறோம் வெளியில். நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம்.
தூளெல்லாம் இப்படி இருந்ததுன்னா அடுத்த தடவை புளியும் போது செவந்து போயிடும். தூள் இல்லாமல் இப்படி எடுத்து வடித்து எடுத்துடணும். இதை ரெண்டாவது இப்படி புளியும் போது எப்போவுமே மிச்சர் புளியும் போது இப்படி புளியணும்.
ஓமப்பொடி அச்சு நல்லா பெருசுங்கிறனால பாருங்க, நல்லா பெருசாக வந்திருக்கு சுத்து.
ஆமாப்பா, அகலமாக வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பெருசு வச்சு சுற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு வரும், ருசி வரும், நல்லாயிருக்கும்.
நல்லா இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே அக்கா ரெண்டாவது செட்டும் எடுத்துட்டாங்க. இப்போ இதே போல் நாங்கள் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. இப்போது ஓமப்பொடி எல்லாமே இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம்.
வேர்க்கடலை போடு சரசு. வேர்க்கடலை பொரிச்சு பொரிச்சு இந்த வேறு செவக்க கொஞ்சம் வெடிக்கி போட்டோம்னா இந்த மாதிரி வெடிச்சிடும்.
ம் ம்
வெடிக்கும் போது எடுத்துடணும், இல்லைன்னா கருகி போயிரு.
ம்
கடலை வெடிச்சிருக்குது வரையில பட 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 படன்னு வெடிக்கி கொஞ்சம் வாசமாக இருக்கும். வேற என்ன, இது இப்படி போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
ம்
நீ எடுத்து முன்னே அரைச்சி போட்டுடலாம். நீ இது இவ்வளவு இது பொட்டுக்கடலை போடுறோம்ப்பா.
ம்
பொட்டுக்கடலையை இப்படி எண்ணெயில் பொரித்து போட்டோம்னா மொறு மொறுப்பாக பச்சை அடிக்காமல் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும்.
நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும்.
மிச்சர் சாப்பிட்றதுக்கு வாசமாக இருக்கும், அதுக்காக போடுறது.
இப்போ அதே மாதிரி பொரிச்ச அவல் நம்ம சேர்த்துக்கலாங்க. பொரிச்ச அவல் வந்து இன்றைக்கி செய்கிற மிக்சருக்கு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து கடைகளில் பொரிகடலை கடையிலே கிடைக்கும். இதை வாங்கிட்டு நம்ம ஜல்லடையில் போட்டு சளிச்சு எடுத்துட்டா அந்த தூசிகள் எல்லாமே வந்துடும். இல்லைன்னா நம்ம முறத்தில் போட்டு புடச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம வெறும் வாணலியில் போட்டு வறுத்தாலே போதுமானது.
பொட்டுக்கடலை வந்து இதே மாதிரி இப்போ கொஞ்சம் லேசாக செவக்கணும், லேசாக செவக்கணும். நம்ம இருந்தால் வறுத்த கடலையில் நல்லா செவப்பாக இருக்கும்போது எடுத்துடணும். இது கருவேப்பிள்ளையும் இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச எண்ணெயிலேயே பொட்டுக்கடலை எடுத்துட்டோம், வேர்க்கடலையை எடுத்துட்டோம். இப்போ கருவேப்பிலையும் போடுறது இல்லையே. இப்படி போட்டு எடுத்துட்டோம்னா மொறு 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 மொறுன்னு வாசமாக இருக்கும்.
கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் மிக்சர் நல்ல மணமாக இருக்குங்க. ஒரு வாணலி வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கோம். அதில் அவல் போட்டு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பொரிச்ச அவல் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டாச்சு. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அப்படியே பெரட்டி விட்டால் போதுங்க.
நல்லா சூடாயிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் மொறு மொறுங்குது. இது இருந்தால் இப்படியே நிறுத்திடலாம், அடுப்பு நிறுத்திட்டு இப்படி வச்சுக்கலாம். ஏப்பா?
இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது.
ஆமாப்பா.
மிக்சர் கலந்துடலாமா?
நீ எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு கொண்டு மிக்சர் கலக்கி சாப்பிட்டு பார்த்துடலாம்.
அக்காவோட ஸ்பெஷல் மிக்சர் ஃபினிஷ் ஆக போகுதுங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கலக்க போகிறோம்.
ஆமாம்.
இப்போது மிக்சர் கலக்கிறதுக்காக அக்கா பூந்தி, ஓமப்பொடி, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அவல் பொரிச்சது வறுத்து வச்சுருக்கோம். மிளகாத்தூள், உப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. அக்கா கலக்கிடலாமா அக்கா?
ஓ, ரெடியாக கலக்கிடலாம்ப்பா. எல்லாம் எடுத்து கலக்கி ருசியாக பார்த்துடலாம்.
இப்போ கலக்கிறதுக்கு ஒரு பெரிய டவராக எடுத்துக்கிட்டோங்க. இதில் ஒன் பை ஒன்னாக சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஓமப்பொடி போட்டுக்கலாங்க அக்கா.
ஆமாம், ஓம்பொடி நுணுக்கி போடு, அப்படியே நுணுக்கி விடு, அப்படியே நுணுக்கி விடு.
நான் வச்சு தரேன். அப்படியே நம்ம ஒன் பை ஒன்னாக போடும்போதே அப்படியே கொஞ்சம் நல்லா நுணுங்கிருங்க.
இருவாரு, இப்படி இப்போ நான் மிளகாத்தூள் போட போகிறேன். பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூளை இப்படி கலக்கணும்.
இப்போ நம்ம பூந்திகளை சேர்த்துட்டு மிக்சருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சு. அவல் சேர்த்துடலாங்க்கா.
அவல் போட்டு
பொரிச்ச அவல் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை பொட்டுக்கடலை சேர்த்துடலாங்க.
இந்த மாதிரி எல்லாம் சேர்த்தி இது மாதிரி விளங்காமல் லேசாக குலுக்கணும். இல்லைன்னா எல்லாம் நொறுங்கிரும். லேசாக இது மாதிரி இப்படி குலுக்கி இப்படி போட்டு அந்த கருவேப்பிலை போடப்பா.
கருவேப்பிலை போடும்போதே நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு நொறுக்கு நொறுக்கிட்டு போட்டோம்னா நல்லா அந்த கருவேப்பிலை மணத்தோட மிக்சர் அருமையாக இருக்குங்க.
இந்த கருவேப்பிலையும் போட்டு இப்படி ஒரு குலுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல அகல குண்டாவாக இருக்கணும். இந்த மாதிரி மிக்சர் போட்டு கலக்கிறதுக்கு அகல குண்டாவாக இருந்தால் நல்லா கலங்கி வரும். போட்டு பார்த்தீங்களா, இப்படி ஒரு விரட்டு, நம்ம விரட்டிடாதீங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேரணும். இந்த மாதிரி கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, அகல் நல்லா ஒன்று சேரணும். சரசு, மிக்சர் எல்லாம் போட்டு கலக்கியாச்சு.
சொல்லுங்கக்கா.
எடுத்து சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
பார்க்கும்போதே அருமையாக இருக்குது.
இருந்துக்கிட்ட இருந்தாலும் இல்லைப்பா, நீ டேஸ்ட் பாரு, நீ தான் பார்க்கணும்.
நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கக்கா, நான் பிடிச்சிருக்கேன். அருமையாக இருக்குங்கக்கா.
எல்லாம் என்ன எல்லாம் கரெக்டாக இருக்குதா?
உப்பு காரம் எல்லாமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
அக்கா சமையல் நான் உங்களுக்கு வந்து சரசு சமையலில் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாருமே பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அக்கா செஞ்சாங்க அப்படின்னா அதில் வந்து உப்பு காரம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லைங்க. ரொம்ப திட்டமாக போடுவாங்க. என்ன இருந்தாலும் அனுபவசாலிகள் செய்கிறது ஒரு கலைதானேங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு அக்காவோட தீபாவளி மிக்சர் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்ப நன்றிப்பா.
நான் தான் நன்றி சொல்லணும் அக்காவுக்கு. இன்றைக்கி எங்கள் சம்மந்தி வீட்டில் திருவாரூர் அக்கா செஞ்ச மிக்சர் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. என்ன இருந்தாலும் அனுபவம் வாய்ந்தவங்க செய்கிற ஒரு பதார்த்தமே வந்து ரொம்ப தனி ருசி தாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து தங்கம் மாமி, திருவாரூர் அக்கா, இந்த மாதிரி வயசில் மூத்தவங்க கிட்ட போய் அவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கேட்டு அவங்க வந்து அந்த காலத்தில் எப்படியெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறதையெல்லாம் அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.